அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள் தாதா. வள்ளல்களல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள்: அறிவினுள் அருவும் அருவதில் அருவும் அருளியல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது வெளி, வெட்ட வெளி, வெளி போன்ற அருவப் பொருள்களுக்கு வெளி வந்து நம்மளுக்கு அது கண்ணுக்கு தெரியாது. ஆகா வெளியின்ட்டு நம்ம ஆகாயத்தை பார்க்குறோம், அது வெளியாக தெரியுது. வெளி போன்ற அருவ கண்ணுக்கு தெரியாத பொருள்களுக்கு அருவமும் அவற்றினுள்ளே அதைவிட அந்த அருவத்தினுள்ளே அதைவிட நுணுக்கிய காரண அருவம், காரணம் அது இப்போ இது எல்லாமுக்குமே காரணமாக இருக்கின்ற அந்த அருவம் உள்ளவாறு அமைத்தி அருளியது நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்றபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெருஞ்சோதியே ஆகும். அதைத்தான் இப்போ பெருமான் சொல்கிறார், விண்ணுனுள் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் அப்படின்ட்டு அந்த அகவல் வரியில் சொல்வார்கள். அடுத்தது, கரணமும் இடமும் கலை முதல் அணையுமோர் அறநிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. கரணம்னா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இருத்த கரணம் வேறு என்ற நான்கு அந்த கரணங்களும் கலை, வித்தை, அராகம், புருடன், நியதி, காலம், மாயை என்ற ஏழு வித்யா தத்துவங்களும் தம் எல்லைக்குள் நின்று அது தானே தன் தன் எல்லைக்குள் நின்று செயல்படுமாறு அந்த உயிருக்கு அரணாக பாதுகாப்பாகவும் வகுத்தருளியது. பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்றபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெரு அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது, உருவதில் அருவும் அருவதில் உருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. உருவத்தில் அருவமும் உண்டு, அருவத்தில் உருவமும் உண்டு. இவ்வாறு அரு உருவத்தில் அருவம்னாக்கா இப்போ தீபச்சுடர் இருக்குது, அது உருவம். ஆனால் வந்து அது அருவமாக இன்ன வடிவம் தான் இல்லை. லிங்கம் பார்த்திங்கன்னா அது வந்து உருவம் இல்லை, சும்மா ஒரு வடிவமாக இருக்குது. அது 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 இதைத்தான் உருவத்தில் அருவம்னு சொல்கிறது. அருவத்தில் உருவம் சொல்லுங்கிறது இதைத்த. இவ்வாறு அருள்பட அமைத்தது உயிர் வந்து அருவமாக இருக்குது நம்ம உடம்புக்குள்ளே, உடல் வந்து உருவமாக தெரியுது, கடவுள் வந்து அருவமாக இருக்கிறாரு, உலகம் வந்து உருவமாக தெரியுது. இப்போ அருவத்திலிருந்து உருவம், அந்த அருவத்திலிருந்து தான் இந்த உருவமெல்லாம் தோன்றி இருக்கின்றது. இப்படி அமைத்த அருள்பட அமைத்த அமைத்தது இந்த பிண்டத்திலே புருவ மத்திய சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது வண்ணமும் வடிவும் மயங்கிய வகைப்பட அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பல்வேறு நிறங்கள் மற்றும் பல்வேறு வடிவங்கள் ஆகிய இவற்றின் பல்வேறு வகைப்பாட்டு கூட்டுத்தொகைகளே பல்வேறு உயிர்த்தொகைகள். அவை இவையெல்லாம் சேர்ந்தது உயிர்த்தொகைகள் என்று சொல்லுவது. ஆனவாறு சிறப்புற இந்த மாதிரி உயிர்த்தொகைகளெல்லாம் பலவிதமாக அதுக்கு தகுந்த மாதிரி சிறப்புற அமைத்து அருளியது பிண்டத்திலே புருவமத்திய சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது சிறுமையில் சிறுமையும் சிறுமையில் பெருமையும் அரிதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது சிறுமையில் அது அணு அளவு உள்ள கருவை கணு கண்ணுக்கு தெரியாத சிறு ஒரு புள்ளி மாதிரி இருக்கிற அந்த க அணு அளவு உள்ள அந்த கருவை மாற்றி பிறக்கும் வகை அறி அறிந்தால் பெருநெறி என்னும் இறைநிலையை பெறுவாள். அதாவது அந்த சின்ன அணுவாக இருக்கிறத ஒரு உருவமாக மாற்றி அதை வந்து இந்த உலகத்தில் பிறக்க வைக்கிறது அந்த பெருநெறி என்னும் இறைநிலை பெருவாழ்வும். அவ்வாறு செய்யாமல் காமத்தில் ஆழ்ந்தால் சிறுநெறியும் கிடைக்குமாறும், அப்படி காமத்திலேயே இருந்துட்டுனாக்கா அது சிறுநெறியும் கிடைக்குமாறும் ஞானத்துடன் வகுத்து அருளியது இந்த பிண்டத்திலே புருவமத்திய சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது பெருமையில் பெருமையும் பெருமையில் சிறுமையும் அருள்நிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. தேவர்களும் மூவர்களும் அருள் கொண்ட அருள் கொண்ட போது பெருநிலையையும் ஆணவ மலம் வசம் சிக்கிய போது சிறுமையும் அடையுமாறு வகுத்து அருளியதும் அந்த அருட்பெருவொளி. பெருமையில் பெருமை அருட்பெருஞ்சோதி நிலை அதுவே படைப்புக்கு வந்து மண் தத்துவம் ஆகும்போது சிறுமையாகிறது. இவ்வாறு வகுத்தது பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது திண்மையில் திண்மையும் திண்மையில் நேர்மையும் அண்மையின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது மன ஒற்றுமையால் தவமும் பண மன ஒருமைப்பட்டாத தவம் செய்ய முடியும். அந்த மாதிரி தவமும் தவத்தில் நேர்மையிலிருந்து பிறழாத ஆற்றலும் அந்த நேர்மையிலிருந்து விலகாத அந்த பிறழாத ஆற்றலும் பொருந்தி இருக்குமாறு வகுத்த வ வகுத்து அளித்தது இந்த பிண்டத்திலே புருவ மத்திய சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது மென்மையில் மென்மையும் மென்மையில் வன்மையும் அண்மையற்றமைத்த அருட்பெருஞ்சோதி.
மனமாகிய கருங்கல்லை கண்ணீரால் உருக்கினால் அந்த உருக்கத்தில் மனம் கரைந்து ஜீவநீர் ஆகும். மனசை வந்து இலக வைக்கிறது. அது உலகில் உள்ள யாவற்றையும் கூற்று, கூற்றுனா யமன் உட்பட, கூற்றுவனையும் உட்பட கரைக்கும் வல்லமை பெற்று விளங்குமாறு அமைத்தது. பிண்டத்திலே புருவ மத்திய சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெரு பேரொளியே ஆகும். அடுத்தது அடியினுள் அடியும் அடியிடை அடியும் அடியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்று என்னும் அடியின் உள்வேகாக்களையும், காற்றினுடைய அடியில் உள்ள வேகாத கலையையும், கலைன்னா மூச்சு காத்துட்ட கலைன்னு சொல்கிறது, வேகா கலையும், இடைப்பகுதியில் சுழிமுனை காற்றையும், அதாவது சுழிமுனைன்னா புருவ மத்தியிலே அண்ணாக்குக்கு மேலே இருக்கிறது சுழிமுனை, அந்த சிறு நாக்கு மாதிரி தொங்கிட்டு இருக்குது, அது சுழிமுனை. அதில் வந்து ஊசிமுனை மாதிரி தான் இருக்குது, அது வழியாகத்தான் மேலே அந்த காற்று ஏறணும். அப்பகுதியில் சுழிமுனை காற்றையும் முறைப்பட வகுத்து அருளியது அருளியதும் அடியும் முடியும் உனக்குள் இருப்பதுன்ட்டு ஆளுடை பிள்ளையார் அருள்மாலையில் சொல்கிறார்கள். அப்படி வகுத்து அருளியது பிண்டத்திலே புருவமத்திய சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு விளங்கிய விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது நடுவினில் நடுவும் நடுவதில் நடுவும் அடர்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது நடு என்பது அருவமாகிய வெளி, அது கண்ணுக்கு தெரியாதது. வெளியின் உள் பொன்னம்பல வெளியும், அந்த வெளியின் உள்ளே பொன்னம்பல வெளியையும், இடையில் சிற்றம்பல வானையும், அறிவு உருவா உரு என்கிற வடிவில் அறிவே உருவாக இருக்கின்ற அந்த வடிவில் வகுத்தருளியது பிண்டத்திலே புருவமத்திய சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியாகும். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கி பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.